வணக்கம் நண்பர்களே, Amazing Tamilnadu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் திருச்சி மலைக்கோட்டை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றி தெளிவாக காணலாம். திரிசரன் என்ற மூன்று தலையுடைய அசுர மன்னன் இப்பகுதியை ஆண்டதால் இப்பகுதி திரிசிரபுரம் என்று வழங்கப்பட்டது. அதுவே மருவி சிராப்பள்ளி என்றும் பின்பு திருச்சிராப்பள்ளி என்றும் மருவியது. திருச்சி என்றவுடனேயே நமக்கு நினைவுக்கு வருவது மலைக்கோட்டையின் கம்பீரமும் உச்சிப்பிள்ளையார் கோவிலின் அழகும் தான். திருச்சி மலைக்கோட்டை திருச்சிராப்பள்ளியின் அடையாளமாகவே விளங்குகிறது. ஒரு மலையை சுற்றி கோட்டை அமைந்துள்ளதால் மலைக்கோட்டை என அழைக்கப்படுகிறது. இந்த மலையில் மொத்தம் மூன்று கோவில்கள் உள்ளன. மலையின் கீழே ஒரு கோவில், நடுவே ஒரு கோவில், உச்சியில் ஒரு கோவில் என மூன்று பிரசித்தி பெற்ற கோவில்கள் உள்ளன. மலையடிவாரத்தில் மாணிக்க விநாயகர் கோவில், நடுவில் தாயுமானவர் கோவில், மலை உச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில்கள் பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. சுமார் ஆயிரத்தி எண்பது வருடங்களுக்கு முன்பே கட்டத் தொடங்கிய கோட்டை மதுரை நாயக்கர்களால் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த மூன்று கோவில்களை தவிர பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட குடவரை கோயிலும் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட குடவரை கோவிலும் உள்ளன. சமதரை அமைப்புள்ள திருச்சி மாநகரின் மத்தியில் சுமார் எண்பத்தி மூணு மீட்டர் உயரத்தில் இந்த மலை அமைந்துள்ளது. அதாவது இந்த மலை இருநூத்தி எழுபத்தி மூணு அடி உயரம் கொண்டது. ஆராய்ச்சியாளர்களின் கண்டுபிடிப்புகளின்படி இந்த மலை மூணு புள்ளி எட்டு மில்லியன் வருடங்கள் பழமையானது. இந்த மலை இமயமலையை விட அதிக பழமை வாய்ந்தது. குவார்ட்ஸ், பெல்ஸ்பர் போன்ற அரிய வகை தாதுக்கள் இந்த மலையில் கிடைக்கின்றன. உலகத்திலேயே சுற்றுலா இடமாக கருதப்படும் மலைகளில் இதுவே உயரமானதாகவும் பெரிதாகவும் கருதப்படுகிறது. இந்த மலையின் உச்சியை அடைய மொத்தம் நானூத்தி முப்பத்தி ஏழு படிகளை கடக்க வேண்டும். பதினேழாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் கட்டப்பட்ட அரண்மனை ஒன்றும் மலை அடிவாரத்தில் காணப்படுகிறது. அந்த அரண்மனை ராணி மங்கம்மாள் மஹால் என அழைக்கப்படுகிறது. இந்த அரண்மனை சொக்கநாத நாயக்கரால் கட்டப்பட்டது. சில காலம் மதுரையை ஆண்ட நாயக்கர்களால் அரசவையாகவும் பயன்படுத்தப்பட்டது. இப்போது இந்த அரண்மனை அரசு அருங்காட்சியகமாக செயல்படுகிறது. மலை, கோட்டை, குளம், அரண்மனை, கோவில்கள் என இவை அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் வகையில் மேற்கு பகுதியில் ஒரு பெரிய கதவு ஒன்றும் உள்ளது. இந்த கோட்டை பல வரலாற்று நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறது. இந்த கோட்டை நாயக்கர்களுக்கும் பீஜாப்பூர், கர்நாடகம், மராட்டா ஆகிய அரசுகளுக்கும் இடையே இடம்பெற்ற பல போர்களை கண்டுள்ளது. இந்தியாவில் பிரிட்டிஷ் பேரரசு காலூன்றுவதற்கு அடிப்படையாக அமைந்த கர்நாடக போர்களில் இக்கோட்டை முக்கிய பங்கு வகித்துள்ளது. திருச்சி மலைக்கோட்டை முதன் முதலில் விஜயநகர பேரரசால் பாதுகாப்பு அரணாக பயன்படுத்தப்பட்டது. விஜயநகர பேரரசு வலுவிழந்த போது அதன் சார்பில் இப்பகுதியில் ஆளுநர்களாக இருந்த மதுரை நாயக்கர்கள் இப்பகுதியை தமது நேரடி ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தனர். இவர்கள் காலத்தில் திருச்சி செழித்திருந்தது.
மேலும் இன்றைய வளர்ச்சியின் அடிப்படைகளும் உருவாயின. திருச்சியை அவர்கள் தலைநகராக்கினர். பின்னர் இந்த பகுதியை பிரிட்டிஷ் கைப்பற்றினர். பிரிட்டிஷ் இந்த கோட்டையை கர்நாடக போரில் பயன்படுத்தினர். இதுவே பிரிட்டிஷ் தமிழ்நாட்டிலும் பின்னர் முழு தென்னிந்தியாவையும் தமது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர அடிப்படையாக அமைந்தது. இதிகாச கதைப்படி Malaikottai குன்றின் மீதுள்ள மூன்று சிகரங்களில் சிவன், பார்வதி மற்றும் விநாயகர் வீற்றிருந்ததாகவும், மேலும் ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் இடையே ஏற்பட்ட கடும் போரில் இமயமலை தொடரிலிருந்து இந்தியாவின் பல பகுதிகளுக்கு பறந்து சென்ற மலைப்பகுதிகளில் இதுவும் ஒன்று என நம்பப்படுகிறது. இந்து புராண கதைகளின்படி விபீஷ்ணர் அயோத்தியில் ராமர் பட்டாபிஷேகம் முடிந்து அவரிடம் விடைபெற்று திரும்பும்போது நினைவு பரிசாக ரங்கநாதர் சிலையை பெற்றுக்கொண்டு தென்பகுதியை அடைந்தார். அங்கு காவிரி ஆறும் கொள்ளிடமும் குறுக்கிட்டன. அப்போது அங்கு வந்த சிறுவனிடம் பள்ளிகொண்டநாதர் சிலையை கொடுத்துவிட்டு சற்று இளைப்பாற சென்றார் விபீஷ்ணர். சிறுவன் உருவில் வந்த விநாயகர் பள்ளிகொண்டநாதரை அங்கிருந்து செல்வதை விரும்பாமல் சிறிது நேரம் பார்த்துவிட்டு சிலையை பூமியில் வைத்துவிட்டு அருகில் இருந்த மலையின் உச்சியில் போய் அமர்ந்து கொண்டார். ரங்கநாதர் சிலையை ஒரு முறை தரையில் வைத்துவிட்டால் அங்கிருந்து நகர்த்த முடியாது. திரும்பி வந்த விபீஷ்ணர் ரங்கநாதர் சிலை நிலத்தில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். சிலையை மீண்டும் எடுக்க பார்த்த பொழுது அதை நகர்த்த முடியவில்லை. மிகுந்த கோபமடைந்த விபீஷ்ணர் சிறுவனை தேடிய போது மலையின் உச்சியில் அமர்ந்திருப்பதை பார்த்தார். பின்பு நேராக சென்று சிறுவனான விநாயகர் தலையில் ஒரு குட்டு குட்டியதாகவும், அவ்வாறு குட்டியதின் காரணமாக இன்றும் அந்த வடுவை உச்சி பிள்ளையாரின் பின் தலையில் காணலாம் என்றும் கூறுவார்கள். அதாவது பிள்ளையாரின் ஒரு பக்கம் வீக்கமாக இருப்பதாக சொல்கிறார்கள். பள்ளிகொண்டநாதர் பூமியில் நிலை பெற்றுவிட்ட இடமே திருவரங்கமாகும். திருச்சி மலைக்கோட்டையின் உச்சியிலிருந்து பார்த்தால் திருச்சி நகர் முழுவதும் காணலாம். மேலும் ஸ்ரீரங்கம் கோவிலும் காவிரி நதியும் கொள்ளிடமும் நன்கு தெரியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஆச்சரியம் தரும் தகவல்களை தெளிவாக காணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.